ஒரு ராசிக்கு பன்னெண்டு கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தலைவர்னு சொல்கிறோமோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அதுக்காக தான் குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். குரு கொடுக்கறது யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவோம். குரு பகவான் வந்து ஒரு சில வீட்டுக்கு, அதாவது பாதகமான வேலைகள் கொடுத்தா கூட உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை மட்டும்தான் கொடுக்குறாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி இந்த குரு பகவான் தான். சரிங்களா? இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் சொல்றது ருண ரோக சத்ரு குரு அப்படின்ற இடத்துல ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மூணாம் இடம்ன்றது சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானத்துல சனி இருக்கிறார். சனி பகவான் கூட உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்கிறார். சப்போர்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இது வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணின காலம் போய் உங்களுக்கு உதவுற காலம் கண்டிப்பாக வந்தாச்சு. இது வரைக்கும் மற்றவங்களை நீங்கள் நம்பியிருப்பீங்க, அண்ணன் தம்பியாவோ அக்கா தங்கச்சியாவோ சொந்த பந்தமாவோ தாய் தந்தையாவோ ஜாதி ஜனமாகவோ மாம மச்சனாகவோ நீங்கள் நம்பியிருக்கலாம். மற்றவங்களால உங்களுக்கு ஒரு பலன் இல்லாத இருக்கலாம். மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்தீங்களே தவிர உங்களுடைய வளர்ச்சிக்கு மற்றவங்க யாரும் முன்னுதாரணமாக இல்லை. அப்போ அந்த உச்சமடைஞ்ச சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே? மீன ராசியில், அது குருவுடைய வீட்டில். இப்போ இந்த தனுசு ராசியும் மீன ராசியும் ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் தானே. அப்போ தனுசு ராசி குருவுடைய வீடு தான், மீன ராசி குருவுடைய வீடு தான். அந்த குருவுடைய வீட்டில் சுக்கிர பகவான் போய் உச்சமடைஞ்சு உக்காந்து அந்த உடைய சுக்கிரனுடைய வீட்டில் உங்கள் ராசிக்கு அதிபதி போய் குரு உக்காந்துட்டார். அப்போ அந்த கிரக பரிவர்த்தனை வாங்கி உக்காந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். மாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு பிறக்கப்படுதுங்க. மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமா அல்லது பாதகமான மாதமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவதுன்றது குரு பகவான். குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குரு பகவான் நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதலிடத்தில் இருக்கிறது குரு பகவான் தான். ஏன்னா குரு பகவான் நம்ம வந்து நிறைய பேர் வச்சு சொல்லலாம். ஒரு நாட்டுக்கு எப்படி தலைவர்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒரு டீமுக்கு எப்படி கேப்டன் சொல்கிறோமோ, ஒரு ராசிக்கு பன்னெண்டு கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தலைவர்னு சொல்கிறோமோ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அதுக்காக தான் குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். குரு கொடுக்கறது யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவோம். குரு பகவான் வந்து ஒரு சில வீட்டுக்கு அதாவது பாதகமான வேலைகள் கொடுத்தா கூட உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை மட்டும்தான் கொடுக்குறாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி இந்த குரு பகவான் தான். சரிங்களா? இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது பாவகத்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் சொல்றது ருண ரோக சத்ரு குரு அப்படின்ற இடத்துல ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன நல்லது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான ருண ரோக சத்ரு குரு அப்படின்னா நம்மளுடைய கற்பனை, நம்மளுடைய கனவுகள், நம்மளுடைய எதிர்பார்ப்பு, இது மூணுமே நிறைவேறக்கூடிய இடம்தான் இந்த ருணரோக சத்ரு குரு அப்படின்ற இடம். அதாவது நாம்பளா போய் ஒரு விஷயத்துல மாட்டிக்காத வரைக்கும் அந்த ஆறாம் இடம் நமக்கு நல்லதான் பண்ணிட்டு இருப்பார். அதே ஒரு சிலர் ஆறாம் இடம் என்ன சொல்லுவாங்கன்னா ரோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோகஸ்தானம்னா என்ன? வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடி. இது நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, வம்பு அப்படின்றது நம்ம மற்றவங்க விஷயத்துல போய் தலையிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத அவங்க நல்லவங்களோ கெட்டவங்க நமக்கு தெரியாது. அஞ்சு விரல் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு விரலுக்கு அடிபட்டாலும் அந்த நாலு விரலுக்குமே நெறிக்கட்டதான் செய்யும் இல்லைங்களா? அதுபோல ஆறாம் இடம்ன்றது தேவையில்லாத ஒரு விஷயத்துல போய் நம்ம தலையிடக்கூடாது. அதே மாதிரி பண விஷயத்துல மச்சான் வாங்கி கொடு, மாப்பிள்ளை வாங்கி கொடு, அண்ணா வாங்கி கொடு, தம்பி வாங்கி கொடு, சொந்த பந்தம் அப்படின்றத சப்போர்ட்டுக்கு வந்து நல்லா பேசி உறவாடி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, என்னை தூக்கி விடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் மறக்க மாட்டேன். அப்போ சொல்லும் போது இந்த அந்த இடத்துல என்ன பண்ணிடுவோன்னா, சரி எவ்வளோ சொல்கிறாங்களே செஞ்சுருவோம் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அது வாங்குறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடும். அந்த மாதிரி காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இப்படி இருக்கும்போது பொதுவாக தனுசு ராசி அப்படின்றது அந்த ஆறாம் இடத்துல இருக்க வேண்டிய குரு இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது சாதகமான நேரம் தான், பாதகமான நேரம் இல்லை.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் அப்படின்றவர் வந்து சகாய சனியாக இருக்கிறார். சகாய சனினா என்ன? மூணாம் இடம். மூணாம் இடம்ன்றது சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானத்தில் சனி இருக்கிறார். சனி பகவான் கூட உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்கிறார். சப்போர்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இது வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணின காலம் போய் உங்களுக்கு உதவுற காலம் கண்டிப்பாக வந்தாச்சு. இது வரைக்கும் மற்றவங்களை நீங்கள் நம்பியிருப்பீங்க, அண்ணன் தம்பியாவோ அக்கா தங்கச்சியாவோ சொந்த பந்தமாவோ தாய் தந்தையாவோ ஜாதி ஜனமாகவோ மாம மச்சனாகவோ நீங்கள் நம்பியிருக்கலாம். மற்றவங்களால உங்களுக்கு ஒரு பலன் இல்லாத இருக்கலாம். மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்தீங்களே தவிர உங்களுடைய வளர்ச்சிக்கு மற்றவங்க யாரும் முன்னுதாரணமாக இல்லை. அப்படி இருந்தவங்க கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்றவங்க உதவி பண்ணுற காலம் இப்போ வந்தாச்சு. ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு சகாய சனியாக இருந்து சப்போர்ட் பண்ணுறார், உதவி செய்கிறார். கெட்டவருன்னு சொல்லக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுறார். சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பரவாயில்லை. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பொதுவாகவே பாலும் வெள்ளை பால் டயர் வெள்ளை நினைக்கக்கூடிய குணம் கொண்டவர் யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். காரணம் என்னன்னா, இன்னை வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காரங்க பொதுவாக பாருங்க, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் நிற்பீங்க. இது ஏன் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரிஷப ராசியில உட்காந்து உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்துல போய் உட்காரும்போது மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பாக ஓடி போய் செய்வீங்க. ஆனால் செஞ்சுட்டு அதனால நீங்கள் அவஸ்தைப்பட்டிருக்கிறீங்களே தவிர நல்ல பேர் வாங்கினது இல்லை. ஒன்று. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இந்த உடைய தனுசு ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து மொத்தம் மூணு பேருன்னு சொல்லலாம். அந்த மூணு அதிபதிகள் எந்த நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நட்சத்திரம் கொடுத்தவர் வந்து மூலம் நட்சத்திரம், அதாவது நான்கு பாதங்களை கொடுத்தவர் வந்து யாருன்னா கேது பகவான். அந்த கேது பகவான் இப்போ எங்க இருக்கிறாருன்னா உங்க ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவா பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்லதான். ஏன்னா இதே உங்களுக்கு கேது தனியாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த உடைய தனுசு ராசிக்கு குருவுடைய ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்த கேது பகவான் பத்தாம் இடத்துல, அதுவும் சுய தொழில் செய்யற இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், தா விட்டு தா வெளியில போய், அதாவது வெளிநாடு வெளி மாநிலம் போய் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அருமையான ஒரு காம்போ பேக்கு மாதிரி, இது ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பார் இந்த கேது பகவான்.
சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்தவர் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? நாலாவது இடத்துல இருக்கிறார். நாலாம் இடம் அப்படின்றது மாதுரை ஸ்தானம், சுகஸ்தானத்துல போய் அவர் வந்து உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்ப அந்த உச்சமடைஞ்ச சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே? மீன ராசியில, அது குருவுடைய வீட்டுல. இப்ப இந்த தனுசு ராசியும் மீன ராசியும் ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் தானே. அப்ப தனுசு ராசி குருவுடைய வீடு தான், மீன ராசி குருவுடைய வீடு தான். அந்த குருவுடைய வீட்டுல சுக்கிர பகவான் போய் உச்சமடைஞ்சு உக்காந்து அந்த உடைய சுக்கிரனுடைய வீட்டுல உங்க ராசிக்கு அதிபதி போய் குரு உக்காந்துட்டாரு. அப்ப அந்த கிரக பரிவர்த்தனை வாங்கி உக்காந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அதே போல பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் ஒன்னாவது பாதத்துக்கு அதிபதி வந்து யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் எங்க இருக்கிறாரு? உங்க ராசிக்கு மூணாவது பாவகத்துல இருக்கிறார். கும்ப ராசியில சனியுடைய வீட்டுல சனியும் அதாவதுன்றது பார்த்தீங்க அப்படின்னா புதனும் சூரியனும் மூன்று கிரகங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த மாசி மாசம் பதினஞ்சு தேதி வரைக்கும் புதன் பகவானோட சேர்ந்திருப்பார். மாசி பதினஞ்சு தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் போய் மீன ராசியில உட்காந்துருவார். அப்ப மீன ராசியில உட்காந்துருவார் அப்படின்னா அப்ப எங்க மீன ராசியில அதாவது நீச்சம் அடைஞ்சிருவார். சரிங்களா? ஆனா இப்போ உங்களுக்கு மூன்று நட்சத்திரம் கொடுத்தவர்கள்னு பாருங்க. ஒன்று கேது பகவான், அதே மாதிரி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டாரு. அதே போல் அடுத்தது சுக்கிர பகவான், அவரு நாலாம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அது ஒரு வகையில் பரவாயில்லை. மூணாவது நட்சத்திரம் கொடுத்த ஒரு சூரிய பகவான் மூணாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதனோட சேர்க்கு சனியோட சேர்ந்து மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்துல உட்காந்துட்டாரு. அப்ப இந்த மூணுடைய அதிபதிகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நட்பானவங்க தான் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தனுசு ராசி, மகர ராசி, அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன ராசி, இந்த மூணு வீட்டுக்கு மட்டும்தான் புதன் பகவான் வந்து நட்பானவர். சரிங்களா? மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மேச ராசிக்கும் துலா ராசியிலும் பார்த்தீங்கன்னா நீச்சம் உச்சம் அடைஞ்சிருவார். சிம்ம ராசியிலுக்கு ஆட்சின்னு சொல்லக்கூடியவர், மற்ற வீட்டுக்கு எல்லாம் பகையாக இருக்கிறவர். இந்த குரு பகவானுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு வீட்டுக்கு நட்பானவராக இருக்கிறார். அப்படியாப்பட்டவர் உங்களுக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்துல, சகோதர ஸ்தானம் தைரியஸ்தானத்துல இருக்கிறது. இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு வளர்ச்சிக்கு ஒரு பாதைன்னு சொல்லலாம். சரிங்களா? இன்னைக்கு எப்படின்னா ஒரு விமானம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த விமானம்ன்றதை வந்து பார்க்கும்போது பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகும். அப்போ பாதை முடிஞ்சு போச்சே, அப்போ அந்த பயணம் ரத்தாயிடுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அந்த பாதை கட்டானதுனால தான் பறக்க தொடங்கினது, அது ஜெயிக்க ஆரம்பிச்சது இல்லைங்களா? அது போலன்றது பாதை இருக்கிற வரைக்கும் தான் விமானத்துக்கு வழியன்னு பார்த்தா கிடையாது. சரிங்களா? அதனால முடியும்னு நினைச்சதுனால தான் பறக்க ஜெ முடிஞ்சது, ஜெயிக்க முடிஞ்சது. அதுபோல் அதாவதுன்றது கட் ஆயிடுச்சுங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு சிலர் நெ நினச்சி பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தது அப்படின்னா பிரிஞ்ச காதலர் கூட மீண்டும் ஒன்றா சேரலாம், இழந்த நட்பு மீண்டும் ஒன்றா சேரலாம். காதல் மட்டும் கிடையாது, நல்ல நட்பு ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட எப்படின்னா பிரிஞ்சவங்க கூட ஒன்றா சேர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு, சொந்த பந்தமாக கூட சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன் இன்னைக்கு கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாட்டில் பிரிஞ்சிருக்க கூட கூட ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் வந்து என்னன்னா கல்வி நல்லா இருக்கும், பிரிஞ்ச உறவுகள் ஒன்றா சேர்றதுக்கு நல்ல வாய்ப்புண்டு. அப்போ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்க இருக்கிறாரு? ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குற செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் திருமணத்துக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கிறார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது, திருமணம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட இந்த உடைய மாசி மாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பார். பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பார். காரணம் என்னன்னா செவ்வாய் பகவான் முன்னாடி வந்து அவர் நட்பாக இருந்துட்டு பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து வக்கரம் அடைகிறாரு. அந்த அடையிற காலம் எப்படி இருக்குதுன்னா திருமணத்துக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக உங்களுக்கு வந்து கட்டன்றது குரு பகவான் ஆறில் இருக்கிறது, இது வளர்ச்சிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி மூணுல இருக்கிறது தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஏழில் இருக்கிறது திருமணத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது ஒரு சிலர் பாருங்க, ஃபஸ்ட்டு தாரம் கல்யாணம் பண்ணி ஒன்று டைவர்ஸ் ஆகிருக்கும், இல்லை பிரிஞ்சிருப்பாங்க, மன ரீதியாக உடல் ரீதியாக ஏதோ ஒன்று சங்கட செலுப்பில் தனித்தனியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் மீண்டும் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு நல்ல இது ஒரு நல்ல கிரக சேர்க்கை நம்ம சொல்லலாம். ஏன்னா புதனுடைய வீட்டில் செவ்வாய் பகவான் நட்பில் உட்காரும்போது பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்றதுக்கு நல்ல ஒரு பந்தமான ஒரு கிரக சேர்க்கை இது. சரிங்களா? அப்போ இது போக சுக்கிரன் நாலில் உச்சமடைஞ்ச காலகட்டம் என்னன்னா மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ப்ரமோஷனோ சம்பள உயர்வோ இல்லை டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து ரொம்ப நாளைக்கு கிடைக்கலாம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்போ இல்லை அவங்களுக்கு வர வேண்டிய ஏதாவது ஒரு முதலீடு கிடைக்கிறது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு கிரகமும் மூணாம் இடத்துல சகோதர ஸ்தானம் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் விளையாட்டுத்துறையில் நான் ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேங்க, நல்லா விளையாடுவேன், என்னால் கண்டிப்பாக ஒரு மெடல் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, இல்லை இதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு காவல்துறையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆர்மி மேனாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு கப்பல் படையில் இது போல் ஒரு யூனிஃபார்ம் தொட்டு, இப்போ ஒரு டாக்டர் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள ஒரு யூனிஃபார்ம் தொட்டு, ஒரு வக்கீல் இருக்காங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். அப்போ மீனராசியிலிருந்து சனி பத்தாம் இடமும் உங்கள் ராசி பார்ப்பார், குரு பகவான் மிதுனத்திலிருந்து உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்ப்பார், ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்பத்திலிருந்து உங்கள் ராசி மூணாம் இடமா பார்ப்பார். அப்போ அந்த மூணு பார்வை உங்கள் ராசி மேலே படம் பொழுது உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிச்சயம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக அமையப்போகுது. சரிங்களா? இது நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தது எப்படியோ நிச்சயமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு ஒரு அடிக்கல் நாட்டுற மாதிரி, எப்படி சொல்கிறேன்னா நல்ல பாதையில் ஒரு பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. பயணம் பண்ணிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.